ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி மட்டன் பிரியாணி செய்யலாம் வாங்க. நெய், எண்ணெய் சூடானதும் ஸ்பைசஸ் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் நல்லா வணக்கிக்கோங்க. புதினா, கொத்தமல்லி ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அது பச்சை வாசனை போகட்டும், நல்லா வணங்கட்டும். அப்புறம் நல்லா வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகட்டும். அதுக்குள்ளே பக்கத்தில் ஒரு 2 கிளாஸ் அரிசி அதை எடுத்து பாதி அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வேக உப்பு, அப்புறம் வாசனைக்கு பட்டை, கிராம்பு போட்டு அது வேகட்டும். அதுக்குள்ளே வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிருச்சு. தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அது வணங்கட்டும். அதுக்குள்ளே தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காவில் பாதி அளவு எடுத்து தேங்காய் பால் எடுத்துக்குவோம். அரைச்சாச்சு. இப்போது பால் எடுத்துக்கலாம். பால் ரெடி. வெங்காயம் வணங்கியிருக்கேன். அதுக்கு முன்னாடி மட்டன் ஒரு 4 விசில் வச்சு மட்டன் பிரியாணி பொடி உப்பு போட்டு வேக வச்சு 4 விசில் வர வரைக்கும் வேக வச்சாச்சு. பிரியாணிக்குள்ளே பிரியாணி மசாலா, கலருக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டு அது நல்லா பச்சை வாசனை போகட்டும், வேகட்டும். அப்புறம் தயிர் ஊற்றிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எங்கிட்ட அரிசி வெந்துருச்சு, அதையும் வடிச்சுக்கலாம். வேக வச்ச மட்டனை அதுக்குள்ளே போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, வதங்கிருச்சு. இனிமேல் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். 2 கிளாஸ் அரிசி வச்சேன், அதனால் 2 கிளாஸ் தேங்காய் பால். ஏன்னா அரிசி பாதி அங்கிட்டு வந்துருச்சுல்ல, அதனால் அரிசி வடித்து சாப்பாடு வடிச்சிட்டேன். இங்கிட்டு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தேங்காய் பாலுக்குள்ளே நல்லா கொதிச்சிருச்சு. இனிமேல் சாதத்தை வடித்து வச்ச சாதத்தை இதில் கொட்டியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா சாப்பாடை அந்த கிரேவியோடு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒயிட் சாதம் இல்லாத மாதிரி, வெள்ளை சாதம் இல்லாத மாதிரி அந்த கிரேவியோடு நல்லா மிக்ஸ் ஆகிக்கிட்டோம்.
இந்த டயத்தில் உப்பு பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் உப்பு பார்த்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் பண்ணலாம். இனி நம்ம தம் வச்சிடலாம். சாதத்தை நல்லா ஒன்று போல் அமுக்கி விட்டுருங்க. அமுக்கி விட்டுட்டு ஒரு தட்டு எடுத்து மேலடி மூடி, சாப்பாடு வடித்தோம்ல அந்த தண்ணியை மேலே சூடாக இருக்கட்டும், அதை வச்சு அதையும் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே இது வேகட்டும். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம். அதுக்குள்ளே சிக்கன் 65 பொரிச்சிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடாகட்டும். சிக்கன் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே கழுவி சிக்கன் 65 மூடி, கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கருவேப்பிலை, வெள்ளை கலர் முட்டை, முட்டையில் வெள்ளை இருக்கும்ல அது, தயிர் கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி 1 ஹவர் ஊற வச்சு இதுக்குள்ளே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் இந்த இதில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அரிசி உடையலை, நல்லாயிருக்கு. அதை லைட்டாக மெதுவாக கிண்டி விட்டுக்கலாம். லைட்டாக மெதுவாக நல்லா கிண்டி விட்டுட்டு அரிசி உடையலை, நல்லாயிருக்கு. மட்டனும் பார்க்க நல்லா வெந்திருக்கு. வாங்க சாப்பிட்லாம். தயிர் வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி, உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன் தயிர் வெங்காயத்துக்கு. அப்புறம் பிரியாணி, அப்புறம் சிக்கன் 65. வாங்க பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? மட்டன் பீஸ் நல்லா வெந்திருக்கா என்னன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சிக்கனும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சிக்கனு, மட்டன் பீஸு, பிரியாணி வச்சு சாப்பிட்லாம்.